அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mahalayapatcham ஆரம்பிச்சிருக்குங்க. mahalayapatcham அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம். அதுவும் நம்மளுடைய பித்ருக்களுக்கும் முன்னோர்களுக்கும் உகந்த 15 நாட்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த மகாபட்சம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு தான தர்ப்பணங்கள், திதி, சிரார்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக அமைகிறது. இந்த மகாலயபட்ச நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் சிரார்த்தம், தர்ப்பணம், திதி இது கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களாகத்தான் இருப்பாங்க. பெரும்பாலும் ஆண்கள் தான் இந்த திதியை கொடுக்கறதுக்கு உகந்தவர்களாகவே இருக்காங்க. பெரும்பாலும் பெண்கள் கொடுக்கறது கிடையாது. இந்த மகாலயபட்ச நாட்களில் ஆண்கள் திதி கொடுக்குறாங்க, அவங்களுடைய முன்னோர்களை நினைத்து சிரார்த்தம் தர்ப்பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நாம் ஆண்கள் தவறுதலாக கூட சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பி தவறி கூட சில விஷயங்கள் நாம் என்னதான் முறையாக அனைத்து விஷயங்களையும் நாம் சரியான முறையில் செய்தாலும் நாம் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு கூட நாம் கொடுக்கக்கூடிய அந்த திதிக்கும் தர்ப்பணத்திற்கும் அர்த்தம் இல்லாமல் பண்ணிடும். அந்த கூடிய பலன்கள் நமக்கு கிடைக்க விடாமல் பண்ணிடும். அது கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு விதமாக இருந்தாலும் நமக்கு சாபத்தையும் தோஷத்தையும் மற்றொரு புறம் உருவாக்கிடும் அப்படிங்கிறதுலையும் நாம் கவனம் செலுத்தணும். அப்படி இருக்கும்போது இப்போ மகாலயபட்ச நாட்களில் ஆண்கள் சிரார்த்தம் கொடுக்குறாங்க, திதி கொடுக்குறாங்க, தர்ப்பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவர்கள் தப்பி தவறி கூட செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பித்ருபக்ஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கு உரிய காலம். இந்த காலகட்டத்தில் தங்களின் முன்னோர்களை அவர்களினுடைய சந்ததிகள் திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு நம்பப்படுது. காலங்காலமாக இது நடைமுறையிலையும் இருக்குது, இந்து புராணங்கள் சாஸ்திரங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பித்ருபக்ஷ காலத்தில் செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mahalayapatcham அப்படி இல்லைன்னா பித்ருபக்ஷம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்குரிய காலமாக அமைகிறது இக்காலகட்டம். இந்த பித்ருபக்ஷ காலகட்டத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் பூமிக்கு வருகை தருகிறார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த காலகட்டத்தில் தங்களினுடைய முன்னோர்களை அவர்களின் சந்ததிகள் திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னும் இன்றளவும் நம்பப்படுது.
இந்த ஆண்டு இன்று முதல், அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதி முதல் பித்ருபக்ஷம் தொடங்கியிருக்கு. அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்குமே பித்ருபக்ஷ காலம் அமைந்திருக்கு. இந்த 16 நாட்கள்லையும் தங்களுடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களினுடைய ஆசையை பெற மக்கள் விருப்பப்படுவாங்க. பொதுவாக பித்ருக்களினுடைய ஆசை இருந்தால் மட்டும்தான் பரம்பரை வளர்ச்சி மற்றும் வாழ்க்கையில பிற தடைகளை தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால அவர்களை சமாதானப்படுத்த இந்த பித்ருபக்ஷ காலத்துல சில சடங்குகள் செய்யப்படுது. காகத்திற்கு உணவு வைக்கிறது, பிராமணர்களுக்கு உணவு கொடுக்கப்படுது. அதே மாதிரி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அப்படின்ற செயல்கள் பின்பற்றப்படுது. இந்த பித்ருபக்ஷ காலத்துல செய்யக்கூடியவை மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களின் சாந்தப்படுத்தவும் அவர்களின் ஆசையை பெற நாம என்னென்னலாம் செய்ய வேண்டும், அதிலும் குறிப்பாக பித்ரு தர்ப்பணம் செய்வது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. முன்னோர்களுக்கு நீர் மற்றும் எள் பிரசாதம் வழங்கக்கூடிய சடங்கை தான் நாம் தர்ப்பணம் அப்படின்னு சொல்கிறோம். ஒருவேளை சிலரினுடைய ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்கும். அவர்கள் தங்களுடைய முன்னோர்களினுடைய முக்தி அடைய உதவ உணவுகளை வழங்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. அதனால கண்டிப்பாக நாம் பித்ரு தர்ப்பணம் செய்வது அவசியமாகிறது. அடுத்து புனித நீராடுறது. இந்த நேரத்துல கங்கை நதியில நீராடுவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுது. பசுக்கள், காகங்கள் மற்றும் நாய்களுக்கு உணவளிக்கிறதும் முக்கியமான ஒன்று. இந்த விலங்குகளுக்கு உணவு வழங்குவது பெரும் புண்ணியத்தை தருவதாக நம்பப்படுது. தேவைப்படுபவர்களுக்கும் நாம உணவுகளை வழங்கலாம். உணவு இல்லாதவர்களுக்கு தவிக்கக்கூடிய எளியோர்களுக்கு, உணவு இல்லாமல் தவிக்கக்கூடிய எளியோருக்கு உணவு வழங்குவது பெரும் புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிராமணர்களை உணவுக்காக அழைக்கிறதும் ஆடைகளை வழங்குறதும் நன்மையை பயக்கும். அதே மாதிரி பிராமணர்களுக்கு விருந்தளிப்பதும் அவர்களுக்கு உணவு, உடை, தட்சணை வழங்குவதும் ஒரு புண்ணிய செயலாக கருதப்படுது. பித்ருபக்ஷ சில விஷயங்களை நாம செய்யவே கூடாது அப்படின்னு புராணங்களும் சாஸ்திரங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னா, தாமசிக்க உணவுகளை நாம தவிர்க்கணும். அதாவது பித்ருபக்ஷத்தின் போது அசைவம் மற்றும் வெங்காயம், பூண்டு ஆகிய உணவுகளை உட்கொள்வதை முற்றிலுமா நாம தவிர்ப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி பிரம்மச்சரியத்தை பேணுதல், வருகை தரக்கூடிய முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையில் பாலியல் செயல்பாடுகளை தவிர்க்கப்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. புதிய பொருட்களை வாங்குறதையும் நாம தவிர்க்கணும். இந்த நாட்களில் புதிய ஆடைகள், காலணிகள், அதுக்கப்புறம் ஒப்பனை பொருட்கள் வாங்குறதையும் ஊக்கப்படுத்துறதையும் நாம் தவிர்க்கணும். அதெல்லாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி கிரகப்பிரவேசம், இந்த காலகட்டத்தில் புதிய வீட்டிற்கு செல்வது அல்லது கிரகப்பிரவேச விழா நடத்துவது போன்றவை செய்யவே கூடாது, நடத்தவும் கூடாது. மதுபானம் மற்றும் சூதாட்டத்தை நாம முற்றிலுமா தவிர்க்கணும். இந்த காலகட்டத்தில் மது அருந்துறது அப்படி இல்லைன்னா சூதாட்டம் போன்ற செயல்களில் ஈடுபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் அறவே நம்ம அனுமதிக்க கூடாது. கோவில்களில் இருந்து விலகி இருப்பதும் நல்லதல்ல. அதாவது பித்ருபக்ஷத்தின் போது ஜோதிர்லிங்கம் போன்ற முக்கிய கோவில்களுக்கு நாம செல்லக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தப்படுறாங்க. இந்த நேரத்துல நகைகளை வாங்கக்கூடாதாம். தங்கம், வெள்ளி அல்லது வைரத்தால் செய்யப்பட்ட ஆபரணங்களை நாம வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்கள் முடி, நகங்களை வெட்டுறது மற்றும் ஷேவிங் செய்யறத முற்றிலுமா தவிர்த்து கொள்ள வேண்டும். சுப நிகழ்ச்சிகளை இந்த காலகட்டத்தில் நாம தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தில் வீட்டில் நிச்சயதார்த்தம், திருமணம் அப்படி இல்லைன்னா பிற கொண்டாட்டங்கள், வளைகாப்பு போன்ற விழாக்களை நாம் நடத்தக்கூடாது. தொழில் முயற்சிகளை நாம் தாமதப்படுத்தலாம். பித்ருபக்ஷத்தின் போது புதிய தொழில் அப்படி இல்லைன்னா வேலையை தொடங்குவது பரிந்துரைக்கப்படலை. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை நாம் அறவே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பித்ருபக்ஷ காலத்துல சந்ததிகள் தங்களுடைய முன்னோர்களுடன் தொடர்பு கொள்ளவும் அவர்களினுடைய ஆசீர்வாதங்களை பெறவும் உதவும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த பரிந்துரைக்கப்பட்ட சடங்குகளை கடைபிடிப்பதன் மூலமும் தடை செய்யப்பட்ட செயல்களை நாம தவிர்ப்பதன் மூலமும் பக்தர்கள் தங்களுடைய மூதாதையர்களுக்கு மரியாதை கொடுக்கவும் அவர்களினுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கின்றனர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். குறிப்பாக பித்ருபக்ஷ காலம் அப்படிங்கிறது இந்த 15 காலகட்டம், அதாவது 15 நாட்களை குறிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இந்த 15 நாட்களும் நாம் முழுக்க முழுக்க நம்மளுடைய பித்ருக்கள், நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம வீட்டில் இறந்தவர்களை நாம் நினைவு கூர்ந்து அவர்களினுடைய ஆசையை பரிபூரணமாக அடைவதற்கும் அவர்களுடைய மனசாந்தி அடையவும் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையவும் நாம் மேற்கொள்ளக்கூடிய விரத வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமைகிறது. அதனால எக்காரணத்தை கொண்டும் இந்த நாட்களில் நாம் பித்ருக்களுக்கான வழிபாட்டை தவிர்த்து பிற விஷயங்களில் நாம் ஈடுபடவே கூடாது. புதிதாக தொழில் தொடங்குறதோ சுபகாரியங்களை மேற்கொள்வது போன்ற விஷயங்களை நாம் அறவே தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் அது உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தர்ப்பணத்தில் கூட நாம் எந்த வித குறையும் வைக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் ஏதாச்சும் திதி கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம இவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து வரவே கூடாது. உங்களால் என்ன முடியுமோ அதற்கு ஏற்றவாறு செய்யுங்க. உங்களுடைய தகுதிக்கு மீறி செய்யக்கூடிய பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னாலும் அது மிகப்பெரிய குற்றம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இவ்வளோ கஷ்டப்பட்டு முட்டி மோதி நீங்கள் செய்தும் அதற்கு பலனும் கிடைக்காமல் உங்களுக்கு தோஷமும் சாபமும் வந்து சேரும். அதனால உங்களுடைய தகுதிக்கு உங்களால் எவ்வளவு முடியுமோ மனதார செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்பதான் அது உங்களுடைய பித்ருக்களுக்கு சாந்தப்படுத்தும், மகிழ்ச்சி ஏற்படுத்தும், உங்களையும் அது வளமாக்கும்.